அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தரணீஸ்வரன். என் பெற்றோர் சரவணன் மற்றும் சரண்யா. எனது ஊர் தும்பலம். தீரன் சின்னமலை. வீரத்தால் எழுதப்பட்ட வரலாறு தீரன் சின்னமலையின் வரலாறு ஆகும். இப்பொழுதுள்ள ஈரோடு மாவட்டம் மேலம்பாளையத்தில் ஏப்ரல் பதினேழாம் தேதி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பிறந்தார். இவரது பெற்றோர் ரத்தின ரத்தினசாமி கவுண்டர் மற்றும் பெரியாத்தா. இவரது இயற்பெயர் தீர்த்தகிரி. சிறு வயதிலேயே வில்வித்தை, வாள்வீச்சு, தடிவரிசை, மல்யுத்தம் போன்ற வீர கலைகளை கற்றுக்கொண்டார். தீரன் சின்னமலை என்ற பெயர் வந்த காரணம், கொங்கு மண்டலம் முழுவதும் மைசூர் ராஜாக்களால் ஆண்டு வந்த பொழுது வசூல் செய்யப்பட்ட வட்டி பணம் சங்ககிரி வழியாக வரும்போது தீர்த்தகிரி வேட்டையாடி பணத்தை எல் எல்லா எல்லா ஏழைகளுக்கும் கொடுத்தார். கொண்டு வந்த வேலைக்காரனிடம், சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் நடுவில் உள்ள சின்னமலை பறிக்கப்பட்டதாக உந்தன் ராஜாவிடம் சொல் என்று கூறினார். சுதந்திர போராட்டம் சுதந்திர போராட்டத்தில் பங்கு. கொங்கு மண்டலம் முழுவதும் பெரும் செல்வாக்கு ப பெற்ற தீரன் சின்னமலையும் மைசூர் மகாராஜா திப்பு சுல்தானும் இணைந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடினர். இவர்களின் கூட்டணி சித் சித்தேஸ்வரம், மலைவள்ளி, ஸ்ரீரங்கப்பட்டினம் போன்ற இடங்களில் நடந்த போரில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து வெற்றி பெற்றார்.
வீரமரணம். ஆங்கிலேயர்கள் நேரடியாக எதிர்க்க முடியா நேர்க நேரடியாக எதிர்க்க முடியாத தீரன் சின்னமலையை சூழ்ச்சி செய்து எ- எதிர்த்தார்கள். த தீரன் சின்னமலையின் சமையல்காரன் நல்லப்பனிடம் ஆசை வார்த்தைகளை கூறி தீரன் சின்னமலை மற்றும் அவரது சகோதரர்களை சங்ககிரியில் உள்ள கோட்டை கோட்டையில் உள்ள சிறைச்சாலையில் அடைத்தனர். ஜூலை ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி ஆயிரத்தி எட்நூத்தி ஐந்தாம் ஆண்டு தூக்கிலிட்டனர். இவர் கொங்கு மண்ணிற்கு பெருமை பெருமை சேர்த்த வீரன் தீரன் சின்னமலையை போற்றி வணங்குவோம். நன்றி, வணக்கம்.